السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் நலபெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக எட்டாம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹினுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை இறக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றோடு சரியாக 10 ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தராவீஹ் தொழுகையின் மூலமாக கொடுத்தான். இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய 20 ஜுசுக்களையும் தராவீஹின் மூலமாக கேட்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அன்புமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா முஃமின்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் எப்பொழுதும் தயாரிப்போடு இருக்க வேண்டும், முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறான். வஅஇத்து லஹும் மஸ்ததாத்து மின் குவத்தின் வமிர் ரிபாத்தில் கைல். நீங்கள் உடல் பலத்தோடும் ஆயுத பலத்தோடும் இருக்க வேண்டும். அதற்குரிய சாதனங்களை நீங்கள் எப்பொழுதும் உங்களால் முடிந்த அளவுக்கு எந்நேரமும் நீங்கள் தயார் நிலையிலே வைத்திருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். இரண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். இதனால் துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹ் வ அதுவக்கும், உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய நேர் எதிரியாக இருக்கக்கூடியவர்களை இந்த ஆயுத பலத்தை கொண்டும் உடல் பலத்தை கொண்டும் நீங்கள் எதிர்க்க முடியும். அதனால் அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு அச்சமும் பயமும் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஆகரீன மின் தூனிஹிம், கண்ணுக்கு தெரியாத நிறைய விரோதிகள் உங்களுக்கு இருக்கிறாங்க. லா தஅலமூனஹும், நீங்கள் அவர்களை அறிய மாட்டீர்கள். அல்லாஹு யஅலமுஹும், அல்லாஹ் தான் அந்த எதிரிகளை அறிந்து வைத்திருக்கிறான். அதனால கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிகளும் உங்களுக்கு முன்னால் இருக்கிறார்கள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு எதிரிகளும் நீங்க களத்துல சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எப்பொழுதும் தயார் நிலையிலே ஆயுத பலத்தோடு இருக்க வேண்டும், உடல் பலத்தோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக பேசுகிறார். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு இந்த சமூகம் இதை இழந்து நிற்கிறது.
ஆயுத பலமும் நம்மிடத்திலே இல்லை, உடல் பலமும் இல்லை, அறிவு பலமும் இல்லை, எல்லாம் குறைந்து போயிருக்கிறது நம்முடைய சமுதாயத்தில். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? நீங்கள் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும், எந்நேரத்தில் எது வந்தாலும் நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஒரு பிரச்சனை வந்துட்ட பிறகு அதை ஃபேஸ் பண்றது ஒரு அறிவுடைத்தன்மை கிடையாது. அதற்கு முன்பாகவே அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை எப்படி அணைக்கட்டலாம், இதை எப்படி நம்ம தடுக்கலாம், இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம். இஸ்லாத்துக்கு எதிராக இன்னைக்கு எவ்வளோ சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தெரிந்து நிறைய சூழ்ச்சிகள் நடக்கிறது, தெரியாமல் நமக்கு கண்ணுக்கு பின்னால் நிறைய சூழ்ச்சிகள் தினமும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இதெல்லாம் எதிர்க்கிறதுக்கு நம்முடைய வாலிப சமுதாயம் தயாராக வேண்டும், நம்முடைய பெரியோர்கள் தயாராக வேண்டும், அதற்குரிய மக்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எப்பொழுதும் நீங்கள் தயார் நிலையிலே இருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணத்தை நம்ம குர்ஆனிலிருந்து காட்ட முடியும். ஹந்தக் போர், இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடக்கப்பட்ட ஒரு போர். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்ப்பதற்காக வேண்டி, மதீனாவை அழிப்பதற்காக வேண்டி குறைஷிகள் மக்காவிலிருந்து படையெடுத்து வருகிறார்கள். நீங்க வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னா குறைஷிகள் அவர்களோடு சேர்ந்து 6 கோத்திரத்தார்கள் சேர்ந்து கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட கிதாபில் எழுதுறாங்க 10,000 பேர்கள் அந்த போருக்காக வேண்டி கிளம்பி வருகிறார்கள். 2000 ஒட்டகம் அவர்களிடத்தில் இருக்கிறது, ஏராளமான குதிரைகள் இருக்கிறது, ஏராளமான ஆயுத தளவாடங்கள் இருக்கிறது. இது எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு வந்து ஹந்தக் என்ற இடத்துல வந்து ரசூலுல்லாஹையும் ரசூலுல்லாஹுடைய சமுதாயத்தையும் அழிப்பதற்காக வேண்டி மதீனாவை நோக்கி அவர்கள் பயணித்து வருகிறார்கள். இது முன்னாடியே ரசூலுல்லாஹுக்கு தெரிஞ்சது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மதீனத்து அன்சாரிகளை அழைத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மஷூரா செய்யறாங்க, ஆலோசனை செய்யறாங்க. இந்த மாதிரி நம்மளை அழிக்கிறதுக்காக வேண்டி குறைஷிகள் எல்லாம் இவ்வளவு பெரிய புஜபலத்தோடு படைபலத்தோடு வருகிறார்கள், இவங்களை எதிர்கொள்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு திட்டமிடுறாங்க. அப்பதான் பாரசீக நாட்டிலிருந்து வந்து ரசூலுல்லாஹுடைய கையை பிடித்த சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எங்களுடைய ஊர்ல வந்து ஒரு போர் தந்திர ஒரு முறை இருக்கிறது. யார் ரசூலுல்லாஹ், அந்த முறையை சொல்ற, நீங்க அந்த முறையை பின்பற்றினீங்கன்னு சொன்னா நம்ம இதிலிருந்து கண்டிப்பாக பாதுகாக்கப்படலாம், எதிரிகள் விரண்டோடி செல்லலாம் என்பதாக அற்புதமான ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. அப்படி வந்ததுதான் அந்த ஹந்தக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அகழி. கிட்டத்தட்ட பல நாட்கள் கிதாபில் எழுதுறாங்க, ஒரு வார காலமாக 9000 அடி நீளம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நீளமாக நோண்டுகிறார்கள். அது அல்லாமல் குதிரைப்படை அவர்கள் எடுத்து வருகிறார்கள். குதிரை எவ்வளவு தூரத்துக்கு வேண்டுமானாலும் தாவும், அது தாவக்கூடாதுன்றதுக்காக வேண்டி அகலமாகவும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த அகலியை தோன்றாங்க. நீங்கெல்லாம் நிறைய பயான்ல கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சஹாபி வந்து ரசூல்லாட்ட வந்து ரொம்ப பசியோட வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு கல்லை கட்டிக்கிட்டு வந்து நின்று ரசூல்லாட்ட சொல்றாரு. அப்போ ரசூல்லா தன்னுடைய வயிற்றை காட்டுறாங்க. 2 கல் ரசூல்லா கட்டியிருக்கிறாங்க. பசியோடு அந்த ஹந்தக்கு என்ற இடத்துல வந்து அந்த அகழி எல்லாரும் தோன்றாங்க, எல்லா சஹாபாக்களும் தோன்றாங்க. நீளமும் அகலும் ரொம்ப பெருசு. இந்த இதெல்லாம் தோண்டி ரொம்ப முன் தயாரிப்போடு இருக்கிறார்கள். நீங்கெல்லாம் உம்ராவுக்கு போனவங்களுக்கு, ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், மஸ்ஜிதை ஃபத்தாஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அங்கே போனீங்கன்னு சொன்னா இந்த ஒரு 7 பள்ளிவாசல் இருக்கும், ரோட்டுக்கு மேலேயே இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த ஹந்தக் போர் நடந்த இடம். இப்போ தெரு மேலேயே இருக்கு அந்த இடம். அந்த இடத்துல தெருவும் இப்போ என்ன இது, இப்போ ரோடும் இருக்குது, அங்கே பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த இடத்துல மஸ்ஜிதை ஃபத்தாஹ் இருக்கு. அங்கதான் ரசூலுல்லாஹ்வுடைய முகாம் இருக்கு. இவங்க எல்லாம் கிளம்பி வந்துட்டு பார்க்கறாங்க. பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுறாங்க. மக்காவிலிருந்து கிளம்பி வந்த குறைஷிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு விடுகிறார்கள். என்னடா தாவியே போக முடியாது போல, அந்த பக்கமே போக முடியாது போல என்பதாக ஆச்சரியப்படுகிறார்கள். இங்கேயே நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய படை அந்த பக்கமா இருக்குது. இந்த பக்கமா இருந்தாங்க பாத்தீங்களா, இந்த பக்கமா சில முஸ்லீம்கள் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட இவங்க போர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சல்வு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மலை, அந்த மலையில நின்று அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ட்ட மட்டும் போர் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா போக முடியல. கடைசியில ஒரு வார காலமாக 10 நாளா இந்த போர் சின்னதா நடந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் திடீர்னு ஒரு சூறாவளி காற்றை அனுப்புறான். இடி மின்னலோடு அல்லாஹத்துல பெரிய ஒரு சூறாவளி காற்றை அனுப்புறான். அங்க போட்டிருந்த அத்தனை முகாமும் பறந்து போகுது. நைட் நேரத்துல இது நடக்குது. காலையில பாத்தீங்கன்னு சொன்னா குறைஷிகளும் கோத்திரத்தார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மதீனாவில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாவும் ரசூலுல்லாவுடைய படையும் நம்மளை தாண்டி வந்து அழிக்கிறதுக்காக வேண்டி ஏதோ முயற்சி பண்றாங்க போல, அதனால இவ்வளவு மாற்றம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு காலையில ஃபஜ்ர்ல பாக்குறாங்க, எல்லாரும் போயிடுறாங்க. அப்ப இதை தாண்டி வர முடியாத நிலையில ஹந்தக் யுத்தத்தில் அல்லாஹத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தார். அந்த யுத்தத்துல தான் நம்ம பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பாறையை அடிக்கும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பாரசீகம் தெரிகிறது, ரோம் நாட்டினுடைய வெற்றி தெரிகிறது எல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா. அங்க நடந்ததுதான். அப்ப முன் தயாரிப்போடு இருக்கும் போது அந்த சமுதாயம் பாதுகாக்கப்படும். நம்ம எல்லா ரீதியிலையும் இன்னைக்கு பின்தங்கி இருக்கிறோம். கல்வியா இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லா நிலையிலும் இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் ஒரு தயாரிப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த முன் தயாரிப்புகளோடு இருக்கும்போது அல்லாஹத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான். நாம் பலவீனமாக இருந்தாலும் நம்முடைய பலவீனத்தை வெளியே நாம் காண்பித்துக் கொள்ளக்கூடாது. நாம் எப்பொழுது நம்முடைய பலத்தை நிரூபிக்கிறோமோ, நம்முடைய பலத்தை எப்பொழுது நாம் வெளிக்கொண்டு வருகிறோமோ, அதுதான் எதிரிகளுடைய பலவீனம். நம்முடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அவர்கள் பலவீனப்பட்டு போவார்கள். ஆனால் நம்ம இன்னைக்கு நம்முடைய பலத்தை இழந்து இருக்கிறோம். நீங்க அற்புதமான ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனால இருந்து முதன் முதலா உம்ரா செய்யறதுக்கு வராங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் உம்ரால வந்து தவாஃப்ல 2 விஷயத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க.
உம்ரா சென்றவர்களுக்கு தெரியும், தவாஃப் செய்தவர்களுக்கு தெரியும். முதல் 3 சுற்றுல வந்து ரமல் சொல்லிட்டு ஒரு நட நடப்பாங்க. கொஞ்சம் காலை தூக்கி வச்சு கொஞ்சம் குதிச்ச நிலையில போகணும். அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இடது புஜத்தை மறைச்சு வலது புஜத்தை திறந்து வச்சிருக்கிற மாதிரி வந்து இல்திபா அந்த இஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா இப்படி விட்டு போடுவாங்க, வலது புஜம் தெரியும். ரெண்டுத்தையும் ரசூல்லா வந்து அந்த முதல் உம்ரால வந்து சஹாபாக்கள்கிட்ட சொல்லி நீங்க இனிமேல் இப்படிதான் உம்ரா செய்யணும், தவாஃப் செய்யணும்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ரசூல்லா ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்த மதீனத்து அன்சாரிகளுடைய நிலையெல்லாம் எப்படி இருந்துன்னு சொன்னா கடுமையான நோய் வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்தவர்களாக இருந்தார்கள். ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை கண்டிஷன்ல இருந்தபோது இங்க மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகள், இங்க இருக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் மெல்லி நகையாடுகிறாங்க. என்ன பலம் இருக்குது, இவர் போனாரு, என்ன செஞ்சிட்டாங்க, என்ன ஒண்ணுமே கிடையாது, என்ன இவங்க சாட்சிட போறாங்க என்பதாக இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நம்ம பலவீனமாக இருந்தாலும் கூட இந்த குறைந்தபட்ச அந்த பலத்தையாவது நாம் காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த தவாஃப்ல வந்து கொஞ்சம் குதிச்சு குதிச்சு போகணும், வெளியில நம்முடைய அந்த ஆம்சை காட்டணுன்றதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு மாற்று சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் ஒரு முன் தயாரிப்போடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நீங்க இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவும் ஹதீஸை நீங்க வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா 3 பலங்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு மிக முக்கியமானது. உடல் பலம், ஆயுத பலம், மூன்றாவது ஆன்மீக பலம். இந்த ஆன்மீக பலத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரங்களிலும் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். உடல் பலமும் தேவை, ஆயுத பலங்களும் தேவை. இதையெல்லாம் தாண்டி ஒரு பலம் இருக்கிறது, அது மானசீகமான ஒரு பலம். அதுதான் நம்முடைய இந்த ஆன்மீக பலம். அந்த ஆன்மீக பலத்தை சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எல்லா நேரத்திலும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனாலதான் வந்து பத்ருடைய யுத்தத்துல மாபெரும் வெற்றியை சஹாபாக்கள் பெற முடிந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, வலக்கது நசரக்கும் அல்லாஹு பத்ரி வஅன்தும் அதில்லா. பத்ருடைய போர்ல வந்து நீங்க ரொம்ப அதிகமாலாம் இல்லை, வஅன்தும் அதில்லா, ரொம்ப குறைந்த நபர்களாக இருந்தீர்கள், ரொம்ப குறைவிலும் குறைவாக இருந்தீர்கள், எதிரிகள் அதிகமாக இருந்தார்கள். எப்படி வெற்றி கிடைத்தது? பத்ர் போர் காலையில் நடக்குதுன்னு சொன்னா ரசூல்லா நைட்டு உட்கார்ந்து தன்னுடைய ஆன்மீக பலத்தோடு ரசூல்லா அல்லாஹ்ட்ட வந்து துவா செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க? யா அல்லாஹ், இந்த படை தோற்று விட்டால், இன்றைய நாள் பத்ருடைய போர்ல நாங்கள் தோற்று விட்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு இனி யாராலும் முடியாது. அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா செய்யறாங்க. இனி இந்த இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்கு யாராலும் முடியாது, எவராலும் முடியாது. யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டத்திற்கு நீ மிகப்பெரிய வெற்றியை தருவாயாக என்பதாக இரவெல்லாம் அழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டார் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த துவாவினுடைய பலன் தான் காலையில பத்ருடைய யுத்தம் நடக்குது, சீக்கிரத்துல முடிஞ்சிருச்சு. சீக்கிரத்தில் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தார். எப்படி கொடுத்தான் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா எதிரிகளுடைய கண்ணுல ஒரு பயத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி விட்டார். மலக்குமார்கள் இறங்கி அடிக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய துவா இது. நீங்க குர்ஆன்ல இன்னொரு ஒரு வரலாற்றையும் பார்க்கலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத்தையும் ஜாலூத்துடைய கூட்டத்தாரையும் எதிர்ப்பதற்காக வேண்டி போறாங்க. மிகப்பெரிய படைபலம் கொண்டவர்கள் ஜாலூத் கூட்டத்தார்கள். அவங்களை எதிர்ப்பதற்காக வேண்டி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போகிறார்கள். வலம்மா பரசூலி ஜாலூத் ஜுனூதிஹி, அவங்க போறாங்க ஜாலூத்தை எதிர்ப்பதற்காக வேண்டி, அவங்களுடைய படைகளை எதிர்ப்பதற்காக வேண்டி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தயார் நிலையில போறாங்க. அவங்க அப்ப அல்லாஹ்ட்ட துவா கேட்டுட்டு போனாங்க. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், யாரெல்லாம் நாங்கெல்லாம் போறோம், எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக. வசப்பித் தக்தாமனா, எங்களுடைய கால்களை நீ நிலை பெறச் செய்வாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இந்த காஃபிர் கூட்டத்திற்கு எதிராக யா அல்லாஹ் எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களும் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு அந்த போர்ல போறாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுத்தார். எண்ணி பார்க்க முடியாத, யோசித்து பார்க்க முடியாத ஒரு வெற்றி அல்லாஹ் தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் கொடுத்தான். இப்ப உடல் பலமும் முக்கியம், ஆயுத பலமும் முக்கியம். மூன்றாவது ஒரு பலம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஆன்மீக பலம், நம்முடைய துவா. அந்த துவாவை நம்ம எந்த நேரத்திலும் கைவிடக்கூடாது. எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்ட்ட இந்த துவாவோடு இருக்க வேண்டும். இந்த துவா இருந்தது என்று சொன்னால் துவா தான் தவா. நமக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து துவா தான் மிகப்பெரிய ஒரு மருந்து, தவா. இந்த துவா இருந்தது என்று சொன்னால் உடல் பலமும் சரியாக இருக்கும், ஆன்மீக பலமும் சரியாக இருக்கும். நம்ம எவ்வளவுதான் வந்து இன்னைக்கு விழிப்புணர்வோடு இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், முன்னெச்சரிக்கையாக இருங்கள், தயார் நிலையில் இருங்கள் என்றால் சொன்னாலும் கூட விழுந்த இடத்திலே நம்ம திரும்ப திரும்ப விழுந்துகிட்டே இருக்கிறோம். பல நிலைகளில் விழுந்துகிட்டே இருக்கிறோம். இது சரியில்லை, இது மோசமானது, இந்த பக்கம் போகக்கூடாது என்றெல்லாம் நாம் சொன்னாலும் கூட நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் அந்த தயார் நிலையில இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு முஃமினுடைய பண்பு என்ன தெரியுமா? லா யல்தகுல் முஃமின் ஃபி ஹுஜ்ரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரே பொந்துல ஒரு முஃமின் ரெண்டு தடவை நுழைய மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரே பொந்துல ரெண்டு தடவை ஒரு முஃமின் நுழைய மாட்டான். அதற்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், ஒரு தடவை அடிபட்டான்னு சொன்னா அடுத்த பக்கம் ரொம்ப உஷாராயிடுவான். ஒரு தடவை ஒரு பக்கத்துல நமக்கு வந்து இவ்வளவு பெரிய வந்து வீழ்ச்சி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டான் என்று சொன்னால், எதிர்ப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டான் என்று சொன்னால், எதிரிகள் இருக்கிறார்கள் என்பதாக தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், குழி பறிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அடுத்த தடவை ரொம்ப உஷாராகி அவர்களை எதிர்ப்பதற்கு அவன் எப்பொழுதும் தயாராக இருப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பேற்பட்ட சமுதாயமாக நம்முடைய இளைய சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. நம்ம ஏதோ வந்து தொழுகிறோம் போறோம் என்ற சிந்தனையோடு இல்லாமல் நம்முடைய ஒவ்வொருவருடைய சிந்தனையிலையும் இஸ்லாத்திற்காக வேண்டி நான் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய மனதிடத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்ம ஏதோ தொழுகிறோம் போகிறோம், யாரோ ஒருத்தவங்க பயான் பேசுகிறாங்க, பள்ளிவாசலை யாரோ பார்த்துக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு சமுதாயம் இருக்குது, அதுக்குன்னு சில அஜத்துமாருங்க இருக்கிறாங்க, அதுக்குன்னு சில ஆஜியாருங்க இருக்காங்க என்றெல்லாம் நாம் நினைக்கக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் சோல்ஜர்ஸ். எங்களுடைய ஹசரத் பெருந்தகை அவர்கள் சொல்வார்கள், நம்ம ஒவ்வொருவரும் தான் சோல்ஜர்ஸ்.
ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு சோல்ஜர்ஸ். நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி எந்த நிலையில நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த நிலையில நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பணத்தால், பலத்தால், இன்னும் எதுவெல்லாம் முடியும், அறிவால், கல்வியால், இன்னும் எதெல்லாம் முடியுமோ அந்த ரீதியில நம்ம ஒவ்வொருவரும் நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாத்தை கண்டிப்பாக நாம் தான் பாதுகாப்போம். அல்லாஹ் நம்மின் மூலமாக அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த பலத்தை, உடல் பலத்தையும் ஆன்மீக பலத்தையும் ஆயுத பலத்தையும் அல்லாஹ் நமக்கு மிக நிறைவாக தருவானாக. எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையோடு தயாரோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தந்து மாபெரும் வெற்றியை அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்கு தருவானாக. பல்வேறு நாடுகளிலே இஸ்லாமிய சமுதாய மக்கள் அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீன் போன்ற நாடுகள், இன்னும் சிரியா போன்ற நாடுகள், இன்னும் ஆப்கான் போன்ற நாடுகள், இன்னும் பல நாடுகளில் வந்து பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருந்தாலும் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம்முடைய இஸ்லாமியர்களுக்கு இந்த ஆன்மீக பலத்தை தந்து, உடல் பலத்தையும் தந்து, ஆயுத பலத்தையும் அல்லாஹ் நிறைவாக தந்தருவானாக என்று துவா செய்து வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து
ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹி தஆலா. இந்த